பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்தின் வடபகுதியில் அமைந்திருந்த நாடு கலிலேயா. அந்த நாட்டில் கானா என்ற ஊர் இருந்தது. அங்கு ஒரு கல்யாணம் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. அந்த கல்யாண வீட்டிற்கு இயேசுவும் அவருடைய தாயாகிய மரியாளும் இயேசுவின் சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தனர். அந்த கல்யாணத்திற்கு வந்திருந்த அனைவரும் மகிழ்ச்சியாக விருந்தில் பங்கேற்றனர். விருந்தில் திராட்சை ரசம் குறைவுபடத் தொடங்கியதால் அங்கு சிறு சலசலப்பு உண்டானது. இதை அறிந்த மரியாள், விருந்தில் முக்கியமானது திராட்சை ரசமாயிற்றே, அது குறைவுபட்டால் அவ பெயராகி விடுமே என்று எண்ணி இயேசுவிடம் சென்று, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். மரியாள் அங்கிருந்த வேலைக்காரரிடம் சென்று, இயேசு உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். அந்த கல்யாண வீட்டில் ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் பிடிக்கத்தக்க ஆறு கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. திராட்சை ரசம் முழுவதும் தீர்ந்து போன பின்பு இயேசு அங்கிருந்த வேலைக்காரரிடம், அந்த கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்களும் அந்த கற்சாடிகள் நிரம்ப தண்ணீரை நிரப்பினார்கள். இயேசு அந்த தண்ணீரை ஆசீர்வதித்து ருசி மிகுந்த திராட்சை ரசமாக மாற்றி வேலைக்காரரிடம், இதை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடம் கொண்டு போங்கள் என்றார். தண்ணீர் திராட்சை ரசமானதை அறியாத பந்தி விசாரிப்புக்காரன் அந்த திராட்சை ரசத்தை ருசி பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டு மணவாளனிடம் சென்று, எந்த மனுஷனும் முன்பு நல்ல ரசத்தை கொடுத்துவிட்டு பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். ஆனால் நீரோ இந்த ருசி நிறைந்த ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று பாராட்டினான். இவ்வாறாக இயேசு அந்த கல்யாண வீட்டில் ஏற்பட்ட குறைவை நிறைவாக்கினார். அங்கிருந்த அனைவரும் இயேசுவை விசுவாசித்தார்கள்.